தம்பி நவநீதன் அவர்களும் மற்றும் நகர அம்மா பேரவை செயலாளர் தம்பி கோபால் அவர்களும் நம்முடைய ஏற்கனவே மாலை மரியாதை செய்த நம்மளுடைய கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் நம்மளுடைய நிகழ்ச்சியினுடைய இறுதியாக
வண்டி வெளியே ஓட்டுமே, ஸ்டார்ட் பண்ண வண்டி வெளியே ஓட்டும். தனது முதல் அறிமுக களத்தில் தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பிள்ளையார்பட்டி நாகராஜ் அன்பு சூரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் சுல்தான் அச்சுக்கட்டு அன்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஜே பிரதர்ஸ் சார்பாக 501. வர்ணனையாளர்களை பாராட்டி காரைக்குடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்கழக செயலாளர் எங்களுடைய அவரெல்லாம் பேசுறத கேட்ட நாங்க உட்கார்ந்து ரசிச்சதால ஒரு காலம் மெய்யப்பனை மைக்க பிடிச்சாருன்னா காரைக்குடியில கணறும். நாங்க பேசுறதுன்னா சும்மா. அருமைக்குரிய அன்பு அண்ணன் காரைக்குடி நகர் கழக செயலாளர் சோனா மெய்யப்பன் சார்பாக வருங்கால பாட்டி பரிசு தொகை 5001 கொடுத்துள்ளார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் இறுதி சுற்று நிகழ்ச்சி நல்லா சீக்கிரங்களா பெண்கள்லாம் குலவை போடலாம். அடுத்த வருஷம் தான் இந்த களத்துல வடமஞ்சுவிரட்டு பார்க்க முடியும்.
நீனே கொலை ஓட்டுங்க, ஏஜே பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
போட மாட்டாங்க. சீட்டி அடியுங்க.
ஏஜே பிரதர் சார்பாக 501. நல்லா ஜோர கைதட்டுகள், சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியில ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பிள்ளையார்பட்டி நாகராஜன் அன்பு சூரிய வாழமிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கிய தீர்மானம் என்ற ஒரே நோக்கத்தோடு முதல் களத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
பிள்ளையார்பட்டி நாகராஜ் அன்பு சூரிய வாழமிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அட்டி தருவோம் என ஒரே நோக்கத்தோடு அச்சுக்கட்டு சுல்தான் தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்பத்தூர் இந்த கடுமையான போட்டியிலே,
கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமே என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராத நாட்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தால் சொந்தூர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதான் எங்க ஊரு? அஜய் பாண்டியார்
வண்டி வச்சு பிடிக்கக்கூடாது.
நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே துணி கொண்ட ஒற்றை காளையா, திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
விட்டுருங்க, மாடை விட்டுருங்க. தம்பி,
இந்த சப்ஸ்டியூட் எல்லாம் சும்மா இந்த சவுண்ட் கொடுக்கறது, கத்துறது, ஆங்குறது, ஊங்குற வேலையெல்லாம் இங்க இருக்கக்கூடாது, சரியா?
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை நாடு போற்றும் நமதாட்டம் நகர்ந்து செல்வோம் அனுபவாசா.